ஒருவேளை நான் தெரியாமல் ஏதாவது பேசியிருந்தால் நான் மன்னிப்பு கோருகிறேன். நான் என்ன பேசினேன்னு தெரியல. நீங்கள் ஒரு மகா சிருஷ்டிகர்த்தா, நீங்களும் ஒரு கடவுள் தான்.
என்னை மன்னிச்சிடுங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் முன்னாடியும் மேடையில பார்த்திபன்கிட்ட உருகி மன்னிப்பு கேட்டிருக்காரு மிஷ்கின் அவர்கள். என்னதான் நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல நம்ம இப்போ முழுமையா பார்க்கலாம். இயக்குனர் மிஷ்கின் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சித்திரம் பேசுதடிங்கிற படம் மூலியமா இயக்குனரா தனிப்பட்ட முறையில அறிமுகமான ஒரு பர்சன். அந்த படத்துக்கு அப்புறம் அவர் இயக்குன அத்தனை படங்களும் ஓரளவு நல்லா ரசிகர்களுக்கு மத்தியில பேரும் புகழும் வாங்கி தான் கொடுத்துட்டு இருந்துச்சு. இந்த சூழல்ல மேடையில வச்சு பார்த்திபன் கிட்ட மிஷ்கின் அவர்கள் மன்னிப்பு கேட்டிருக்காரு. இதுக்கான காரணம் என்னன்னா, வின்சென்ட் செல்வாவிடம் உதவி இயக்குனரா தான் ஃபர்ஸ்ட் மிஷ்கின் இருந்திருக்காரு. சித்திரம் பேசுதடிங்கிற படம் மூலியமா தனிப்பட்ட முறையில அறிமுகமாகி நரேன் பாவனா அந்த படத்துல நடிச்சிருந்திருப்பாங்க. ஆஹா ஓஹோன் பயங்கரமான சக்சஸ் அந்த படம் எடுத்துட்டு போகல அப்படின்னாலும் ஓரளவு மக்கள் மத்தியில நல்ல பேரை தான் வாங்கி கொடுத்துச்சு. அந்த படத்தை தாண்டி அஞ்சாதேங்கிற திரைப்படம் செம ஹிட் அடிச்சு இவரை சினிமா இண்டஸ்ட்ரியிலே பீக்ல கொண்டு போனுச்சு. முக்கியமான இயக்குனர்ல ஒருத்தரா அந்த வரிசை பட்டியல்ல வந்துட்டாரு. அஞ்சாதே படத்துக்கு பிறகு அவரோட இயக்கத்துல வெளியான நந்தலாலா, யுத்தம் செய், முகமுடி, ஓநாய், ஆட்டுக்குட்டியும், பிசாசு, சைக்கோ, துப்பறிவாளன் இந்த மாதிரி படங்கள்லாம் ஹாலிவுட்ல பயங்கரமான கவனத்தை ஈர்த்ததுன்னு சொல்லியே ஆகணும். இதுல முகமுடி மட்டுமே படுதோல்வி அடைஞ்சிச்சுன்னு அதையும் நான் பதிவு பண்றேன். அது மட்டும் இல்லாம மற்ற படங்கள்லாம் ரொம்பவே ஹிட்டா அப்படின்னு கேட்டா இல்ல, ஒரு ஆவரேஜான ஹிட்டை தான் கொண்டு போடுச்சு. குறிப்பா அவர் இயக்கிய பிசாசு திரைப்படம் சொல்லவே வேணாம், பல தரப்பட்ட மக்களையும் கவர்ந்துட்டுன்னு சொல்லியே ஆகணும். பிசாசு டூ படத்தையுமே இவர் எடுத்திருந்தாரு. இப்போ ரீசெண்டா ட்ரெயின் அப்படிங்கிற படத்தை இயக்கிட்டு வந்துட்டு இருக்காரு. இதற்கிடையே வந்து சவரக்கத்தி படம் மூலியமா முழு நேர நடிகராகவும் இவர் இன்ட்ரடியூஸ் ஆனாரு. தொடர்ந்து லியோ, மாவீரன் இந்த மாதிரி படங்களையும் நடிச்சிருக்காரு. இரண்டு படங்களுமே மிஷ்கின் நடிப்புக்கு பெயர் கிடைச்சதுன்னு சொல்லியே ஆகணும். இந்த சூழல்ல தான் இயக்குனர் விக்ரமனின் மகன் இருக்காருல, அவரை கொண்டு வந்துட்டு இருக்க ஹிட் லிஸ்ட் அப்படிங்கிற படம் மூலியமா நடிகரா இன்ட்ரடியூஸ் ஆகி அந்த படம் சம்பந்தமா ஒரு விழா ஒண்ணு சென்னையில நடந்திருக்கு. இதுல பார்த்திபன், மிஷ்கின், கே எஸ் ரவிக்குமார்னு சொல்லிட்டு பல பிரபலங்கள் கலந்திருக்காங்க. அப்போ பார்த்திபனிடம் மிஷ்கின் போயிட்டு மன்னிப்பு கேட்டாராமா. என்ன சொன்னாரு அப்படின்னு கேட்டா, இயக்குனர் பார்த்திபன் மீது எப்போதுமே எனக்கு தனி மரியாதை இருக்கு, மதிப்பு இருக்கு. அவரை பத்தி நான் தவறா பேசியிருந்தேன் அப்படின்னு சில பேர் சொல்லியிருந்தாங்க. அதை என்னால ஏத்துக்கவே முடியல. நான் அவரை பொதுவெளியில எப்போதுமே அப்படி பேசினதும் கிடையாது. அது மட்டும் இல்லாம தனி அறையில நான் பேசுறேன் அப்படிங்கிறது அது என்னோட உரிமை, அதை பத்தி நீங்க கேட்க கூடாது. நமது வீட்டுல எல்லாருமே பண்ற ஒரு சாதாரண விஷயம் தான். ஆனா நான் பார்த்திபன் சாரை பத்தி என்ன பேசுனேன்னு கூட எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாம அவரோட புதிய பாதை எப்போதுமே எனக்கு கோயில் தான். நீங்களும் எனக்கு ஒரு கடவுள் தான் பார்த்திபன் ஐயா. ஒருவேளை நான் தெரியாம பேசியிருந்தா என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்டிருக்காரு. ஒரு மனிதனை பத்தி இன்னொரு மனிதனிடம் சொல்றது அப்படிங்கிறது ஒரு கோலை அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம அவங்கள நம்பாதீங்கன்னு குறிப்பிட்டிருக்காரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? மிஸ்கின் அவர்கள் சொன்ன இந்த விஷயத்தை பத்தி? உண்மையிலே வந்து அவருக்கு நல்ல மனசுன்னு சொல்லிதான் ஆகணும். அவர் தவறுதலே செஞ்சிருந்தாலும் நேரடியா போய் மேடையில எல்லாருக்கும் முன்னாடியுமே பார்த்திபன் கிட்ட மன்னிப்பு கேட்டிருக்காரு. உங்களோட கருத்துக்கள் என்ன? மிஸ்கின் எடுத்த படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம் என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல அப்டேட்ஸை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.